திருப்பூரில் விவசாய சங்கம் என்ற பெயரில் ஒரு வக்கி வழக்கறிஞர் இது வந்து உணவுதான் என்று அவரும் சொல்லுகிறார். அதாவது ஒரு எதெல்லாம் உணவு எது உணவில்லை என்பது ஒரு மருத்துவ குழு சொன்னால் பரவாயில்லை. அவர் வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், அவர் ஏதோ ஒரு தகவலை எங்கிருந்தோ ஒரு வாட்ஸ்அப்பில் வந்ததை எடுத்து வைத்துக்கொண்டு அதை உணவுப் பொருள் என்று அவர்கள் துணிந்து பேச முயற்சி செய்கிறார்கள். இதையெல்லாம் நம்பி பல இடங்களில் வந்து விவசாயிகளும் அவர்களும் அறியாமையின் காரணமாக கள் உணவுதானோ, கள் இறக்கினால் சட்டம் த தவறு இல்லையோ என்ற எண்ணத்தில் வந்து அவர்கள் வந்து தவறாக வழி வழிநடத்தப்படுகிறார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், எந்த விவசாயியும் இது போன்ற சில போலி விவசாய சங்கங்கள், அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. சில பேர் விவசாய சங்கம் என்பது உண்மையாக விவசாயிகளுக்காக பாடுபடுவது என்பது வேறு. ஆனால் கட்ட பஞ்சாயத்து என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட சில பேர் வக்கீலுக்கும் விவசாயத்துக்கும் அந்த சம்பந்தம் கிடையாது. அவர்களெல்லாம் கோர்ட்டுக்கு போகிறார்களா, எங்கே பிடித்தார்கள், என்ன பிடித்தார்கள் என்பது தெரியாது. அப்படிப்பட்டவர்களெல்லாம் வந்து விவசாயத்தினுடைய விவசாய சங்கத்தினுடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு வந்து விவசாய மக்களை வந்து தூண்டி கல் இருக்கிறதற்கு சட்டவிரோதமான செயலை செய்வதற்கு தூண்டி விடுகிறார். ஆனால் தயவு இருந்து விவசாயிகள் இது போன்று டுபாக்கூர் போலியான விவசாய சங்கங்களுடைய தூண்டுதலுக்கு இரையாகி விடக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். விவசாயிகளுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. தக்காளி போடக்கூடிய விவசாயிகளுக்கு போடக்கூடிய போது ஒரு விலை இருக்கும், மார்க்கெட்டுக்கு வர்ற போது அது வாங்கறதுக்கு ஆளே இருக்காது. சுமை கூலி கூட தோட்டத்திலிருந்து சந்தைக்கு கொண்டு போகக்கூடிய கூலி கூட கிடைக்காது. அதே போலதான் பல பொருளுக்கு இப்பொழுது வந்து கடந்த ஒரு வார காலமாக கிருஷ்ணகிரி பகுதியில் விளையக்கூடிய மா மாம்பழத்துக்கு வந்து சரியான விலையிலிருந்து ரோட்டிலே கொட்டுகிறார். இதே போல கடந்த காலங்களிலே பால் உற்பத்தியாளர்கள் பாலுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்பதற்காக இதே பல்லடம் பகுதியில பாலை வந்து கொட்டி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து விவசாயத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதனால வந்து விவசாயிகள் நியாயமான கோரிக்கைகள், அதாவது தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு நியாயமான, அதாவது வந்து மினிமம் சப்போர்ட்டிவ் பிரைஸ் எம்எஸ்பி, அது வந்து அது கேட்கறது. அது வந்து தொடர்ந்து வந்து அது தேங்காயா இருந்தாலும் சரி, மாம்பழமா இருந்தாலும் சரி, காய்கறியா இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் குறைந்தபட்ச விலையை வந்து தீர்மானம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாம் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். எனவே உண்மையான விவசாய சங்கங்கள், நேர்மையான விவசாய சங்கங்கள் மத்திய மாநில அரசுகளை வந்து எப்படிப்பட்ட கோரிக்கைகள் வைக்க வேண்டும் என்று சொன்னால், தேங்காய் திடீர்னு ஒரு நாளைக்கு எட்டு ரூபாய்க்கு விற்குது, ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு விற்குது, இப்பெல்லாம் முப்பது ரூபாய்க்கு விற்கிது, நாளைக்கே முப்பது ரூபாய்க்கு விற்குமான்னு சொல்ல முடியாது. எனவே வந்து இதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதற்காக எந்த விதத்திலும் சம்மதம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடியது, உயிருக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய விஷத்துக்கு நிகரான கள்ளு சாராயத்தை இவர்கள் நல்லது, அது உடம்புக்கு நல்லது என்று தவறான பிரச்சாரம் செய்வது வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள கூடியதல்ல. தமிழ்நாடு அரசு இதில் வந்து இரண்டு விதமான முறைகளை கையாளக்கூடாது. சாதாரண விவசாயி இவங்க செஞ்ச பிரச்சாரத்தை நம்பி அந்த விவசாயிகள் போனால் அவங்க மேலே வழக்கு போட்டு நீங்கள் கொண்டு போய் ஸ்டேஷன்ல வைக்கிறீங்க, அவங்கள தனிமைப்படுத்துறீங்க. அதே சமயத்தில் இன்னொரு கட்சி வந்து எல்லாருக்கும் ஒரு வாரத்துக்கு முதலே முன்கூட்டியே தெரிவித்து அவர்கள் வந்து பனைமரம் ஏறுறாங்க, கல்லை இறக்குற மாதிரி காட்டுறாங்க, குடிக்க கொடுக்குறாங்க. அப்போ அவர்களுக்கும் ஒரு சட்டம் என்று சொன்னால் எல்லோருக்கும் சமமா இருக்கணுமா இல்லையா? ஏன் என்று இரண்டு நிலையை வந்து மா காவல்துறை கையாளுது. அதனால சட்டம் ஏற்கனவே கள்ளுச்சாராயம் தடை செய்யப்பட்ட பொருள், யாருக்கும் இறக்குவதற்கு, அதை விற்பனை செய்வதற்கு, குடிப்பதற்கு உரிமை கிடையாது. அது வந்து அவர்கள் அனுமதி கிடையாது. எனவே அதை வந்து முற்றா தடை செய்யப்பட்ட பொருள் என்பதை தமிழ்நாடு அரசு பொதுவெளியில் அனைத்து அது வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். பனையேறி பனையேறி வந்து வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் வந்து குழந்தை குழந்தைகள் எல்லாம் வந்து இன்னைக்கு படித்து அவங்க முன்னேறுங்கிற போது அவங்கள மீண்டும் கீழே தள்ளி அவங்க பனையேறிகளாக இருக்கணும். கூலி தொழிலாளியுடைய பிள்ளைகள் படித்து அவங்க மேலே போகக்கூடாது, அவர்களும் மீண்டும் கூலி தொழிலாளியாக இருக்கணும். அப்படிங்கிற அந்த ஆண்டான் அடிமை செட்டப்பு மாறக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய சில அமைப்புகள் ரகசியமாக தமிழ்நாட்டிலே இந்த கள் உணவு என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். இது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நலனுக்கு மட்டும் இல்லை, இது சமுதாயத்திலேயே வந்து மீண்டும் வந்து ஏழை பணக்காரன் என்ற அந்த விகிதாச்சாரத்தை அதை வந்து வித்தியாசத்தை வந்து அதிகப்படுத்தும். மீண்டும் வந்து அந்த குலக்கல்வின்னு இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து பனையேறி மக்களுடைய அந்த குழந்தைகள் வந்து படிக்கவே போகக்கூடாது, அவர்கள் பனையேறதுக்கு பயிர் பயிற்சி கொடுக்கணும். அதே மாதிரி கூலிக்காரனுடைய விவசாய தொழிலாளர்களுடைய பிள்ளைகளும் அவங்கள கொண்டு வந்து கல்லு கொடுத்து அடிமைப்படுத்திட்டா அந்த பிள்ளைகளும் படிக்க போக மாட்டாங்க, அவங்களும் அவங்க தோட்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு போவாங்க. ஸோ நிரந்தரமாக கூலி தொழிலாளர்களையும் இது வந்து உருவாக்குவதற்கும் இவங்க வந்து வசதி படைத்தவர்கள் மேலே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய சதி, இதுல சர்வதேச சதி இருப்பதாகவே நான் கருதுகிறேன். இவங்க யாருக்கோ சேவை செய்வதற்காகத்தான் இந்த போலியான விவசாய சங்கங்களும் இந்த நாம் தமிழர் கட்சி போன்றவர்களும் ஈடுபடுகிறார்கள். அதனால தமிழ் மத்திய மாநில அரசுகள் இந்த நூறு நாள் வேலைக்கு எதிராக அந்த அதுல வந்து அந்த மக்கள் போய் கொஞ்சம் சுதந்திரமா இருக்கிறாங்க. இப்போ முதல்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு காலையில எட்டு மணிக்கு போகணும், மாலை ஆறு மணி வரலும் சன்செட் வரலும் வேலை செய்யணும். இப்படிதெல்லாம் கொஞ்சம் சுதந்திரமா இருக்கிறத பிடிக்கல, அவங்களை மீண்டும் அடிமைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவன் நோக்கமா இருக்கு. இப்படித்தான் வந்து கடந்த காலங்களில் ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு புரட்சிக்கு முன்பாக ஓட்கா கொடுத்து தான் வந்து அந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதே வந்து அபனி கொடுத்து தான் சீனாவில் அடிமைப்படுத்தி வச்சாங்க. உலக நாடுகளில் வந்து மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சுக்கணும்னா மதுபானங்களை தான் கொடுத்திருக்கிறார்கள். எனவே கள் மீண்டும் தமிழ் சமுதாயத்தை அடிமைப்படுத்துவதற்காகத்தான் அது வந்து பயன்படுமே தவிர அந்த சமுதாயத்துக்கு எந்த விதத்திலும் உடலுக்கோ வேறு எதுக்கும் நல்ல நன்மை பயக்காது. அதனால தமிழ்நாடு அரசு இது வந்து ஒரு மௌனம் சாதிக்கக்கூடாது, மௌனம் சாதிக்கக்கூடாது. மொத்தமா இந்த ஏழை எளிய மக்களை நிர்கதியாக்கி அவங்கள மென்டலா அவங்கள அடிமைப்படுத்தி அவங்க அவங்க தோப்புக்குள்ளேயே கிடக்கணும், அவங்க காலடியிலே கிடக்கணும். இதுதான் இந்த சில பேருடைய நோக்கம். அது எல்லாருடைய நோக்கம் கிடையாது, சாதாரண விவசாய நோக்கம் கிடையாது. இது பண்ணையார் மேன்மைத்தனம், அதாவது வந்து நேரடியாக உடலுக்கு ஈடுபடாத சிலருடைய ஒரு சதியாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு இது வந்து உடனடியாக வந்து இதுக்கு இது வந்து மௌனம் காத்திருந்தால் சரி கிடையாது. இது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். அவங்க கல்லை இறக்க போவாங்க, அவங்க கல் இறக்க போனால் நாங்கள் கல்லை தடுக்க போவோம். ஸோ தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் உருவாயிரும். ஆனால் அவங்க கல் இருக்கிறது வந்து இனிமேலும் அவங்க யாராவது வந்து இந்த அமைப்புகள் யாராவது வந்து கல் இருக்கிற போராட்டம் நடத்துனாங்கன்னா அப்புறம் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் கல்லால் என்ன பாதிப்பு, கல்லால் என்னென்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கிறங்கிறதெல்லாம் நாங்கள் கண்கூட கண்டவர்கள். எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு மட்டுமல்ல, நாங்கள் வந்து இந்த புத்தகம் வந்துங்க டாஸ்மாக் குடியின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்போம், மது இல்லா புதிய தமிழகம் படைப்போம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நாங்கள் வந்து இதுக்கான பிரச்சாரத்தை வந்து ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து நாங்கள் வந்து இதுக்கான புத்தகத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம். அதில் ஒன்பதாவது பக்கத்திலேயே நான் சொல்லிக்கிறோம், அதாவது ஒரு பாட்டில் பீர் அல்லது கள் அல்லது பிற மதுவைகள் போன்றவற்றை ஒரே நாளில் குடித்தாலும் தினமும் ஒரு புட்டியாக ஏழு நாட்களில் குடித்தாலும் பாதிப்பு ஒன்றுதான். எனவே மதுவை உணவாக கருதியோ மருந்தாக க கருதியோ அதை எப்படி உட்கொண்டாலும் அது விஷம்தான் அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்கள் போடல. இதை வந்து புதிய தமிழகம் கட்சி கொள்கையாக தமிழ்நாட்டுக்கு வந்து கள் அவசியமற்றது. அதால் குடி குடி தமிழ் குடியை கெடுக்குமே தவிர தமிழ் குடியை வாழ வைக்காது. எனவே அதை முற்றாக ஒழித்து கட்டணும். அதுக்கு எந்த காரணத்துக்கும் தமிழ்நாடு அரசு மீண்டும் அனுமதி கொடுக்கக்கூடிய சிந்தனையும் அது வரக்கூடாது. எனவே அதை தடுத்து இப்போ வந்து மீண்டும் வந்து சட்டத்தை மீறி போ இன்னைக்கு இருக்கிற எக்ஸிஸ்டிங் லாவை மீறி வந்து இந்த மாதிரி வந்து கள் இறக்கிறதுக்கு வந்து சில அமைப்புகள் வந்து அதை பிரச்சாரமாக மேற்கொள்கிறார்கள். அது பிரச்சாரம், அதாவது வந்து கல்லை இறக்கினாலும் தப்பு, அது கள் உணவு என்று பிரச்சாரம் செய்தாலும் அதுவும் தவறு தான். இன்னும் அது கலப்படத்தில் வரும், தவறான பிரச்சாரம். இதை நம்பி யாராவது ஒரு சாதாரண ஒரு பெண்மணி இது பால்னு சொல்லி வந்து இது தென்னம்பால் பனம்பால் நம்பி குழந்தைகளுக்கு கொடுத்தா அது என்ன ஆகும்? டயட்ரி கைட்லைன்ஸ் ஃபார் இந்தியன்ஸ், இது வந்து இந்தியாவினுடைய நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷனுங்க. இதுதான் ஆத்தா ஆத்தரைஸ் புக்கு. எந்த இடத்துலையும் இந்த டாடி வந்து உணவுன்னு சொல்லல. ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன செய்யறாங்கன்னா மிசலேனியஸ் அப்படின்னா இது வந்து எதுலேயுமே வராது. அதுக்குள்ள வந்து டாடிங்கிறது வந்து அவங்க என்ன டாடிங்கிறது ரெண்டு மூணு விதமாக இருக்குதுங்க. ஒன்று வந்து அந்த டாடியை வந்து காற்றுப்படாமல் அதுலேருந்து நேர தென்னம்பாலையோ பனம்பாலேருந்து இறக்குன்னா அது காற்றுப்படாமல் மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி சென்டிகிரேடில் வந்து குளிரில் வந்து அதை இறக்கி கொண்டு வரணும். அதை அப்படியே சேஃப் கார்டு பண்ணணும். அதுக்கு ஒரு மைனஸ் ஃபார்ட்டி டிகிரியில் வைக்கணும். அது வந்து நீரா, அது வந்து வெரி டிஃபிகல்ட் டு டேப். அதுக்கடுத்து அப்படி வந்து பானைகளில் சுண்ணாம்பை தடவி அதை எடுத்தோம்னா அது வந்து பதநீர் அல்லது தெளிவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இம்மீடியட்டாக உடனடியாக வந்து ஐஸ்லையும் வைக்காம பானை சுண்ணாம்பும் போடாம நேரடியாக இறக்குனா அது வந்து கல். இந்த டாடின்னு இவங்க சொல்றதெல்லாம் வந்து அந்த நீராவை தான் நீராவை தான் வந்து அவங்க குறிப்பிட்றாங்க தவிர டாடியை குறிப்பிடலை. ஸோ ஆனால் இதை வந்து இதுதான் வந்து சொல்லிக்கிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த ஜீரோ ஜீரோ ஒன்று போட்டுக்கிறதாக சொல்லி இது வந்து சாதாரண மக்களை ஏமாற்றுகிறார்கள். எந்த சித்த மைத்தியத்திலும் மைத்தியத்திலும் வந்து கல் குடிச்சா நல்லதுன்னு சொல்லல. அவங்க அப்படி ஒருத்தர் கொடுத்துக்கிறாங்க அறிக்கையில். கடைசியாக என்ன சொல்றாங்க, இது வந்து பிரஷர் ரத்த கொதிப்பு வரும், அப்புறம் ஈரல் பாதிப்பு வரும். இன்னைக்கு ஒரு ஈரல் மாற்றுறதுன்னா ஒரு கோடி ரூபா வேணும். ஈரல் எங்கே கிடைக்கும்? ஆட்டுஈரலாக வைக்க முடியும் ஆச்சுங்களா? ஸோ இது மாதிரி பாதிப்புகளாக இருக்கிற போது தவறாக வந்து சித்த வைத்தியத்தையும் அவர்களே கொண்டு வந்து எடுத்து விடுறாங்க. எந்த சித்த வைத்தியத்திலும் கல் அட்வைஸ் முடியாது, அதுவோ கல் அட்வைஸ் பண்ணக்கூடாது. இந்த புத்தகத்தில் இவ்வளவு பெரிய புத்தகத்துல அவங்க பிரச்சாரமே எப்படி பண்றாங்க பாருங்க. எல்லாம் போட்டு abstain from drinking alcohol, say no to tobacco, இதுதான் கொடுக்குறாங்க. இதுதான் இந்திய அரசு நோக்கமா இருக்கு. ஆனா இதை இதை பொய்யா சொல்லி அவர் வழக்கறிஞர் வந்து பண்றாருன்னா அவர் மேல ஏன் காவல்துறை வந்து வழக்கு போடாம இருக்கிறாங்க? எப்படி இப்படி வந்து பப்ளிக் மத்தியில வந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அந்த அதை சொல்லிட்டு வந்து எப்படி பொய் பிரச்சாரம் பண்றது? ஒவ்வொரு பேஜிலையும் இதுதான் வந்து அவங்களுடைய லேப் இதாக இருக்குதுங்க, சுலோகனா இருக்குது. அப்சைன் ஃப்ரம் ட்ரிங்கிங் ஆல்கஹால், எந்த இடத்துலையும் ஒரு இடத்துலையும் கூட அது சொல்லு ஆல்கஹால் குடிக்கலாம் அப்படின்னு. ஸோ இப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய வகையில், மக்களுடைய உடல்நலத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இப்படி தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அதனால் இதை வந்து வளர விடக்கூடாது ஆச்சுங்களா. என்ன சொன்னால் சாதாரண அப்பாவி விவசாயிகள், டிவி பார்க்காதவங்க, பேப்பர் படிக்காதவங்க, சும்மா கேள்விப்பட்டு அப்போ கல் நல்லதுதான்னு அவங்க வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவர்கள் குற்றவாளிகளாக சித்தரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப்பட்ட சூழ்நிலை உருவாகும். அதனால விவசாயிகள் ஏமாற்றக்கூடியவர்களை வந்து நீங்கள் வந்து உடனடியாக வந்து அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும். விவசாயிகளும் எந்த காரணத்தை கொண்டும் ஏமாற்ற ஏமாந்து போகக்கூடாது. நியாயமான பிரச்சனைகளுக்காக மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் பிரஸ், அவங்களுக்கு நல்ல நியாயமான விலை கொடுக்கணும்னா அதுக்காக புதிய தமிழக கட்சி அவர்களோடு இணைந்து போராடுவதற்கு என்றும் தயாராக இருக்கிறது. குழந்தைகிட்ட வந்து ஏன் நான் வந்து பக்கத்தில் எதுவும் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் என்ன சொல்றீங்க? ஈஸியாக இருந்தால் அது ஏதாவது ஒன்று ஒன்றும் எடுத்து வாயில் வச்சிரும், இல்லைன்னா கொட்டி விட்டுரும். அதனால தானே கல் வந்து நீங்கள் வந்துருச்சுன்னா நீங்கள் கடைக்கு போக வேண்டிய, இப்போ வந்து ஒரு கிலோமீட்டர் போக வேண்டியது இப்போ வீட்டுக்கு தாண்டோன்னு தென்னந்தோப்பு வந்துடும், பனை மரம் வந்துடும். ஸோ ஈஸியாக ரீச்சுங்க. இப்போ நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதல் முறையாக வந்து நம்ம கோயம் அந்த கள்ளுக்கடையெல்லாம் வந்தபோது குடும்பம் குடும்பமாக போய் தோ தோப்பிலே படுத்துட்டாங்க. வீட்டுக்கே வரல, வீட்டுக்கே வரலைங்க யாரும். ஆனால் கல்லுக்கு வந்து போதை உண்டாக்குவது என்பது ஒன்று, அது வந்து கள்ளு குடித்தவர்களை அடிமைப்படுத்துவது வந்து அடிக்ஷன் கேரக்டர் வந்து அதுக்கு அதிகமாக இருக்குது. வேற எதை விட, பீர் பிராந்தியை விட அடிக்ஷன், மதுக்கு போதைக்கு அடிமையாக்கக்கூடிய தன்மை வந்து வேற எந்த மதுபானத்தை காட்டிலும் கல்லுக்கு இருக்குது. அதனால கல் வந்து பிற மதுவை காட்டிலும் நூறு மடங்கு டேஞ்சரானது.
கேரளா, புதுச்சேரி அப்படிங்கிற மாநிலங்களில் இறக்குறாங்களே சார், இது அனுமதிக்கிறாங்களா அரசு?
சார் சார் கேரளாவில் மட்டை அரிசி சாப்பிட்றாங்க, நம்ம சாப்பிட முடியுமா? ஒரு நாள் சாப்பிடுவோமா? நம்ம ஹோட்டலில் போட்டால் சாப்பிடுவோமா? ஒவ்வொருத்தருடைய உணவு பழக்கம். அதுபோக வந்து கேரளாவில் கள்ளுக்கடை திறஞ்சிருக்கும், கள்ளுக்கடைக்குள்ள யாரும் போக மாட்டாங்க. இங்கே கள்ளுக்கடையை திறந்து பாருங்க, குடியே அங்கே போயிடுவான். அவன் குடிக்கிறது கூட போறதில்ல, இவன் குடியே போயிடுவாங்க. சார் அங்கே விழிப்புணர்வுக்கு வேற, இங்கே விழிப்புணர்வு வேற. அங்கெல்லாம் வந்து அவேர்னஸ் வந்து அதை பற்றி அவேர்னஸ் இருக்குது. யாராவது ஒருத்தர் ஒன்று ரெண்டு போகும், அதுவும் கூட அவங்க வந்து பதநீர் தான் விற்கிறாங்க. கல்லெல்லாம் வந்து பெருசாலாம் பண்ணுறாங்க, வெள்ளைக்கடைன்னு போட்டிருப்பாங்க, நீராக தான் கேரளா.
அதுலயும் டேப்லெட் போடுறாங்கிற பிரச்சனை இருக்கு.
கள்ளக்கடையில் போட்டிருக்காங்க.
ஆ ஆமாம், அப்போ கல் அப்புறம் கல்லுக்குள்ள போதை வரணும்னு சொன்னால் இம்மீடியட்டாக கல்லுக்குள்ள கலப்படம் இம்மீடியட்டாக வந்துடுது.
போதை.
கல்லுக்குள்ள இதை எதை விட கல்லுக்குள்ள போதைக்கு வந்து இம்மீடியட்டாக டேப்லெட் போட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் நாட்டு சாராயம் கூட வாங்குறாங்க? இப்போ திராட்சையை வச்சு சாராயம் இருக்கலாம், இம்மீடியட்டாக கலப்படம் போதைக்கு வந்து உன்னுடைய மா மாத்திரை போட்டுறான்.
இது வந்து உணவுப் பொருள்னு சொல்கிறாங்க. அவரை வந்து நாங்கள் சொல்கிறோம், அவர் இல்லைன்னு நிரூபிச்சுட்டா நாங்கள் பத்து கோடி ரூபா தரோம் அவருக்கு.
நாங்கள் அது அதாவது நான் சொல்கிறேன், அவர் தான் வந்து அது உணவுப் பொருள் நிரூபிக்கணும்.
எங்கள் கூட விவாதிக்க தயாராக கேட்குறாரு.
ஆனால் உணவுப் பொருள்னு அவர் தான் நிரூபிக்கணும், வச்சுங்களா? நாங்கள் மதுவும் நிரூபிக்கிறதுக்கு எல்லாம் வச்சிருக்கிறோம், எத்தனை பெர்சன்ட் ஆல்கஹால் இருக்குதுன்னு சொல்கிறோம். அது உணவுப் பொருளுங்கிறதுக்கு எத்தனை எத்தனை பெர்சன்ட் புரோட்டீன் இருக்குது, எத்தனை பெர்சன்ட். ஏன் அதை போய் இங்கிருந்து நீங்கள் வந்து ஒரு முட்டை சாப்பிட்டா இருக்கக்கூடியது வந்து ஒரு பால் ஒரு லிட்டர் பால் இருக்கக்கூடியது வந்து ஏன் கல் ஒரு லிட்டர் குடிக்கிறீங்க? ஒரு ஒரு கிளாஸ் பால் இருக்கக்கூடியதுக்கு ஏன் கல் வாங்கி குடிக்கிறீங்க? அவர் வந்து உண்மையிலே முப்பது வருஷமா சொல்றார். யாராவது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேச தயாராகிறாங்களா? காரணம் என்னன்னா, அவங்க பேசுறதுல எந்த விதமான விஞ்ஞானபூர்வமான த ஆதாரம் கிடையாது. அது ஏதோ ஒரு தெருவில் போற மாதிரி பேசிட்டு போறாங்க. உண்மையா பேசுறதுனா பத்து கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு ஆச்சுங்களா? எப்படிங்க இன்கம் டேக்ஸ் கட்டி முடிச்சுட்டு ஒயிட் மணியா இடி கிட்ட கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு சவால் வைக்கிறோம், தயார் சொன்னால் நாங்கள் தயாராகிறோம். பண்ண ஒயிட் ஒயிட் பண்ணி கொண்டு வந்து பப்ளிக்காக வச்சிடணும், சரிங்களா? தமிழ் இலக்கியங்கள் அனைத்துமே வெறுத்து ஒதுக்க கல்ல வந்து மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டு கொண்டு போகிற போது எதுக்காக சில அரசியல் தலைவர்கள் பேசுகிறார்? அதனால அவங்கெல்லாம் பேசுறதுக்கு இந்த இது மட்டும் அல்ல, விஞ்ஞானபூர்வமாக எந்த ஒரு மருத்துவர் தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் படிச்சவங்களோ எம்டி படிச்சவங்க, ஹோமியோபதி விட்டுருங்க, அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் சித்தா விட்டுருங்க, நீங்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக படித்தவங்க தமிழ்நாட்டில் கல் குடித்தா ஈரல் நல்லாகும், இதயத்துக்கு எது பிரச்சனையும் வராது, பிபி வராது, பைல்ஸ் வராதுன்னு சொல்லுவாங்களா ஒரு டாக்டர்? அப்படி இருக்கிற போது ஏன் இவங்க மட்டும் அதை பற்றி பிரச்சாரம் பண்றாங்க? அப்போ இவர்களுக்கு இந்த அது வந்து அது அந்த கட்சியாக தான் சரி, இவர்களுக்கு ஓட்டு வாங்கலாங்கிற எண்ணத்தை தவிர இந்த இதுக்கு வந்து இது குறிப்பிட்ட இது சொன்னா இவங்க இவங்களை திருப்திப்படுத்தலாம், அந்த அப்பீஸ் பாலிடிக்ஸ் தான் இருக்க தவிர அறிவுபூர்வமான சிந்தனை அவரிடத்துல கிடையாது. அவர்கள் மருத்துவ ரீதியாக சிந்திக்கிறதில்ல. ஏழை எளிய மக்கள் அவங்க குடிக்க மாட்டாங்க. குடிக்கிறவங்க யாரு? அவங்க குடிக்கிறது திறந்தோ போச்சுக்கிறவங்க குடிக்கிறது இல்லை, அவங்களுடைய மனைவி அவங்களுடைய பிள்ளை குடிக்கிறது இல்லை. யாரு வேலைக்கு போறவங்க தான் குடிக்கிறான். அப்ப கடைசியில் பாதிக்கப்படுறது யாரு? சாதாரண அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள். அந்த மக்கள் தான் இதுக்கு பலியாக போறாங்க, அவங்க தான் இரையாக போறாங்க. அவங்களை எப்படி திருத்தி கொண்டு வர வெளியே கொண்டு வர முடியும்? அதனால இப்போ தமிழ்நாட்டில் கூட அரசியல்வாதிகள் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளணும். இது மாதிரி வந்து உண்மைக்கு மாறாத தவறானதை தமிழ் சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கருத்துக்களை அவர்களெல்லாம் வெளியே பரப்பக்கூடாதுங்கிறத என்னுடைய வேண்டுகோள்.